வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். மின்சார கட்டணம் திருத்தப்படுமா? இறுதி முடிவு விரைவில். பண்டிகை காலத்தில் அத்தியாவசிய பொருட்களின் விலையில் மாற்றம் ஏற்படுமா? சதோசவின் மர்மமான எண்ணூற்றி ஐம்பது நியமனங்கள் கோப் குழுவில் அம்பலம். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் கடும் மோதல்கள். இனி விரிவான செய்திகள். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி முடிவு எதிர்வரும் பதினாலாம் தேதி அறிவிக்கப்படும் என்று இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தை ஆறு தசம் எட்டு சதவீதத்தால் உயர்த்த இலங்கை மின்சார சபை முன்மொழிந்துள்ளதாக அதன் பணிப்பாளர் ஜெயநாத் கேரத் குறிப்பிட்டுள்ளார். மறுசீரமைப்பு திட்டங்களை அதிகாரிகள் முறையாக செயல்படுத்த தவறியதால் கட்டண உயர்வு தேவைப்படுவதாக இலங்கை மின்சார சபையின் தொழில்நுட்ப பொறியியலாளர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்கள் சங்கத்தின் பிரதி தலைவர் நந்தன உதயகுமார் தெரிவித்துள்ளார். மேலும் தற்போது ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாயாக உள்ள பணிப்பாளர் சபை கட்டணம் மின்சார சபை பிரிப்பதன் மூலம் சுமார் ஒரு கோடி ரூபாயாக உயரும் என்றும் மின்சார பயனாளிகள் சங்கத்தின் தலைவர் எம் டி ஆர் அதுல கூறியுள்ளார். இதேவேளை உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியமும் மின்சார கட்டணத்தை அதிகரிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. எனினும் பொதுமக்களின் கருத்து கோரலில் மின்சார கட்டணத்தை குறைக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த பின்னணியிலேயே மின்சார கட்டண திருத்தம் குறித்து அடுத்த வாரம் அறிவிக்கப்பட உள்ளது. பண்டிகை காலம் நெருங்கும் நிலையில் சந்தையில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகளில் ஏற்பட்டுள்ள மற்றும் ஏற்பட போகும் மாற்றங்கள் குறித்த கண்ணோட்டம். வெளியகொடை மற்றும் கொழும்பு புறக்கோட்டை பொருளாதார நிலையங்களில் விற்பனை செய்யப்படும் உருளைக்கிழங்கு மற்றும் வெங்காயம் ஆகியவற்றின் விலைகள் அண்மைய நாட்களுடன் ஒப்பிடும்போது ஏற்றத்தாழ்வை பதிவு செய்துள்ளன. இதன்படி பாகிஸ்தான் உருளைக்கிழங்கு ஒரு கிலோகிராம் நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாயிலிருந்து நூற்றி எழுபது ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுகின்றது. ஈரான் உருளைக்கிழங்கு ஒரு கிலோகிராம் இருநூற்றி பத்து ரூபாயிலிருந்து இருநூற்றி இருபது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. அத்துடன் யாழ்ப்பாணம் புத்தளம் மற்றும் இந்தியா பெரிய வெங்காயம் ஒரு கிலோகிராம் இருநூற்றி இருபது ரூபாய் முதல் இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரையிலும், தம்புளை பெரிய வெங்காயம் ஒரு கிலோகிராம் நூறு ரூபாய் முதல் நூற்றி நாற்பது ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. வெள்ளைப்பூடு ஒரு கிலோகிராம் முன்னூற்றி ஐம்பது ரூபாவிற்கும், செத்தல் மிளகாய் ஒரு கிலோகிராம் அறுநூறு ரூபாய் முதல் அறுநூற்றி ஐம்பது ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் முட்டையின் விலை பத்து ரூபாயால் குறைக்க முடிவு செய்யப்பட்டதாக அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
அதன்படி ஒரு வெள்ளை முட்டையை பதினெட்டு ரூபாவிற்கும் ஒரு சிவப்பு முட்டையை இருபது ரூபாவிற்கும் விற்பனை செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு தேர்தலுக்கு முன்னர் லங்கா சதோசவின் எண்ணூற்றி ஐம்பது ஊழியர்கள் சர்ச்சைக்குரிய வகையில் பணியில் நிரந்தரமாக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க பொறுப்பு முயற்சிகள் பற்றிய கோப் குழுவில் தெரிய வந்துள்ளது. லங்கா சதோச அதிகாரிகள் கோப் குழுவில் முன்னிலையான போதே இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. அதன்படி சதோசவில் எட்டு சிரேஷ்ட பதவிகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளதாக அரசாங்க பொறுப்பு முயற்சிகள் பற்றிய குழுவின் தலைவரான நாடாளுமன்ற உறுப்பினர் நிஷாந்த சமரவீர சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பரில் இரண்டு ஆண்டுகளுக்கு வழங்கப்பட்ட ஒப்பந்தம் ஐந்து ஆண்டுகளாக நீடிக்கப்பட்டதாக சதோச தலைவர் சமித பெரேரா தெரிவித்துள்ளார். அத்துடன் நிவாரண பொதிகளிலும் பல்வேறு சிக்கல்கள் காணப்பட்டதாக அவர் தெரிவித்தார். பிரதம நிறைவேற்று அதிகாரியின் அடிப்படை வேதனம் ஒரு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரம் ரூபாய் என்றும் இந்த வேதனத்திற்கு இந்த வேலையை எவரும் பெற முடியாது என்றும் சதோச தலைவர் சமித பெரேரா குறிப்பிட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் கடுமையான மோதல்கள் வெடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாகிஸ்தானின் இராணுவ தளங்கள் மீது தலிபான்கள் நடத்திய தாக்குதலுக்கு பின்னரே குறித்த மோதல்கள் வெடித்துள்ளன. காபூலில் பாகிஸ்தான் நடத்திய வான்வழி தாக்குதலுக்கு பின் இந்த மோதல்கள் அதிகரித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.